சேதுபதிக்கு அப்புறம் தம்பி ராமையண்ணன் கொடுத்துருக்கேன். காரணம், எனக்கு இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் ஒரு 4-5 இடத்துல ஒரு சிலரை மட்டும்தான் செவாலியே சிவாஜி கணேசன் சாரை பார்க்கும்போது, உலகநாயகன் கமல் சாரை பார்க்கும்பொழுது ஒரு சில நடிகர்கள் மட்டும்தான் அவங்களோட கம்பேர் பண்ண தோணும், அவங்கள ஞாபகப்படுத்தும். நான் மிகைப்படுத்தி பேசலை, நான் உணர்ந்ததை பேசுகிறேன். அண்ணன் இன்னைக்கு எனக்கு சிவாஜி கணேசன் ஐயாவை ஞாபகப்படுத்தினார். அந்த அளவுக்கு பிரமாதமாக வந்து இந்த வாழ்ந்துட்டார்களா இல்லை, நடிச்சிருக்காரு. வாழ்றது என்பது பொய். ஒருத்தன் நடிக்க மட்டுமே முடியும், வாழ முடியாது. அதுதான் நடிகனோட மிகப்பெரிய சிறப்பு. உள்ளுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும், அவன் மனநிலை உடல்நிலை எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும், அந்த ராஜாக்களி படத்தில் இருக்கக்கூடிய முருகப்பா கேரக்டராக நடிக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய நடிகன், மகா நடிகன். அண்ணா ஒரு மிகப்பெரிய மகா நடிகன், நிறைய பேர் சொல்லிட்டாங்க. அதை நானும் இங்கே மறுபடியும் உறுதிப்படுத்தணும்னு ஆசைப்பட்றேன். இந்த படத்தை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ் எனக்கு கொஞ்சம் போர் அடிச்சிருச்சு, ஐயோ என்னடா அப்படின்னு. அப்புறம் போக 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 ஒரு ஏதோ அல்லு அர்ஜுன் படம் பார்த்த மாதிரி இருந்தது. அவர் ஆட்டமும் துள்ளலும் ரொமான்ஸும் என்னடா அது. அப்புறம் நாங்கள் பக்கத்தில் இருந்து கமெண்ட் அடிச்சுட்டு இருக்கோம், நானும் ஹரிஷும். டேய், உன்னை மகனா பிறந்ததுக்கு இப்போ தாண்டா அப்பா நான் வந்து பெருமைப்படுறேன்ற மாதிரி நாங்கள் கமெண்ட் அடிச்சுக்கிட்டோம். அந்த அளவுக்கு வந்து உமாபதியோட டைரக்ஷன் வந்து வேற லெவல். தன்னை அவரை வந்து ஒரு அப்பாவாக பார்க்கல, ஒரு ஆக்டராக பார்த்து ஒரு கேரக்டராக பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி வேற ஒரு தம்பி ராமையாவை, வேற ஒரு டைமென்ஷன் தம்பி ராமையாவை வந்து கொண்டு வந்திருக்காரு உமாபதி. அவருக்கு ஒரு பெரிய சல்யூட். அண்ட் ஒரு விஷயம் எனக்கு இன்னைக்கு கரண்ட் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா, கோர்ட்டுக்கு போனால் லா அண்ட் ஆர்டர் கோர்ட்டில் கூட்டம் எவ்வளோ இருக்கும், சிவில் கோர்ட்டில் கூட்டம் எவ்வளோ இருக்கும், ஃபேமிலி கோர்ட்டில் கூட்டம் எவ்வளோ இருக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி கோர்ட்டில் தான் அதிகமாக இருக்குது. அவ்வளோ பிரச்சனைகள். கல்யாணம் ஆகி 3 மாதம் 6 மாதத்துல டைவோர்ஸ், 50 வயசுல டைவோர்ஸ் நடந்துட்டு இருக்கு. காரணம் சரியான புரிதல் இல்லை. அதை தாண்டி இந்த படத்தில் நான் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டது என்னன்னா, என் வாழ்க்கையிலும் கற்றுக்கிட்டது என்னன்னா, என்னை சுற்றி இப்போ பேசிக்கிட்டு இருக்க வார்த்தை இந்த படத்தில் முக்கியமான விஷயமா இருக்கு. இது இந்த ராஜா கிளி ஒரு படம் இல்லை பாடம். இந்த ராஜா கிளி ஒரு படம் இல்லை பாடம். அதோட ஒரு என்டர்டைன்மெண்ட்டோட மிகப்பெரிய ஒரு மக்களுக்கு தேவையான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு உமாபதி மூலியமா, தம்பி ராமையண்ணன் நடிப்பு மூலியமா. சுரேஷ் காமாட்சி அண்ணன் நல்ல நல்ல படங்களை தயாரிக்கிற அவருக்கும் ஹேட்ஸ் ஆஃப். ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே, இதுதான் உண்மை. ஆனால் அதை தாண்டி எண்டில் ஒரு டைலாக் வச்சிருப்பாங்க. 2-3 டைலாக் நான் சொல்லி தீர்றேன். நான் ரொம்ப நேரம் மழை வருது, பரவாயில்ல, நான் சொல்லியே ஆகணும். இந்த படம் ஜெயிக்கணுன்றதுக்காக நான் பேசிட்டு இருக்கேன். பிள்ளைங்க செய்கிற தப்பை மன்னிச்சுக்கிட்டா அது பெற்றவங்களோட ஒரு கடமை. ஆனால் பெற்றவங்க செய்கிற தப்பை பிள்ளைங்க மன்னிக்கிறது மிகப்பெரிய தியாகம். அதே மாதிரி கண் அவனை கணவனாக மதிக்கக்கூடிய எல்லா மங்கையர்களுக்கும் இந்த படத்தை பாதத்தில் வந்து காணிக்கையாக செலுத்துறேன்னு சொல்லி கடைசியில் அண்ணா சொல்லியிருந்தார். உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப் அண்ணன். இந்த படம் எல்லா தரப்பு மக்களும் பார்க்க வேண்டும் என்று உங்களை தாழ்மையாக கேட்டுக்கிறேன். என்டர்டைன்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக சூப்பர் ரொமான்ஸு என்டர்டைன்மெண்ட் இருக்குது. செகண்ட்
எல்லாருக்குமே மாலை வணக்கங்கள். நான் உங்கள் ஆக்ட்ரஸ் கோமல் சர்மா பேசுகிறேன். இந்த படத்தோட தயாரிப்பாளர் Suresh Kamatchi sir, not even தயாரிப்பாளர், இந்த படத்தில் அவங்க நடிச்சிருக்காங்க சார் வந்து. சுரேஷ் காமாட்சி சார் மாதிரி ப்ரொடியூசர்ஸ் வந்து இந்த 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 உலகத்துக்கே வந்து வேணும். ஏன்னா நாங்கள் எல்லாமே வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா அவங்க தமிழ் சினிமா சார்ந்த.
அண்ணா வணக்கம். நான் தான் அண்ணா. அண்ணா நிறுங்க, எங்கே வாங்க, எங்கே போகிறீங்க? இருங்க. வணக்கங்க, நான் கொட்டாச்சி பேசுகிறேன். நிறையா படங்களை எனக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க, சிரிச்சிருப்பீங்க. ஆனால் எனக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு அற்புதமான ஒரு கேரக்டர் எனக்கு அண்ணன் கொடுத்துருக்குறாரு. அதுக்கு முதல் வணக்கண்ணே. அண்ணா வந்து சாட்டை, அப்பா விநாயகர் சித்தம் இதெல்லாமே நீங்கள் பார்த்துருந்தாலும் இது கல்லாத்துக்கு மேலே ராஜா கிளி. ராஜா கிளின்னா உங்களுக்கே தெரியும். அது அண்ணன் என்னோட இந்த படம் வந்து அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு டைரி. எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் அந்த ஒரு படம். எப்படி வாழ்ந்தால் எப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் படம். அண்ணன் சமுத்திரக்கனி அண்ணன் ரெண்டு பேரும் சேர்ந்தா எப்போவுமே வந்து அது நம்ம வீட்டோட படம் அப்படிங்கிற மாதிரி எப்போவுமே வெற்றி தான். ஆனால் இது வந்து அண்ணன் சுரேஷ் காமாட்சி அண்ணனும் இணைஞ்சிருக்கிறாங்க. சாதாரணமாக ஒரு படம் எடுக்க மாட்டாங்க, எடுத்தால் அது சாதாரண படமாக இருக்காது. கண்டிப்பாக இது ராஜா கிளி. எல்லாருமே தேட்டரில் பாருங்கள். இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச படம். எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு படம். ரொம்ப நல்ல படம். எல்லாம் தேட்டரில் பாருங்கள், வெற்றி அடை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
ராமையா சாருக்கு ஒரு மூணாவது வந்து இது மூணும் சேர்த்து ஃபுல் வெற்றி உங்களுக்கு தான் சார் வரும். ஏன்னா ஒரு மகன் ஜெயிச்சாலும் ஒரு படம் ஜெயிச்சாலும் அது ஒரு நான் இந்த படத்தில் இருக்கிற அத்தனை பேர் ஜெயிச்சாலும் ஒரு ஸ்டோரி, ஒரு கதை, அந்த கதை தான் வந்து ஒரு கிரியேட்டர். அந்த கதையிலேருந்து தான் ஒரு சார் உமாபதி ராமையா சார் அவருக்கு எல்லாருக்குமே பேரும் புகழ் கண்டிப்பாக கிடைக்கும். மக்கள் நீங்கள் எல்லாருமே இந்த படம் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா இதில் இருக்கிற எமோஷன்ஸ் உண்மையான எமோஷன். இது ஒரு படம், நீங்கள் என்டர்டெயின் ஆகுவீங்க, ஒரு எமோஷனாக நல்லா ஒரு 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 நன்றி நன்றி, வணக்கம்.